அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் திருவள்ளுவரும் திருத்தக்க தேவரும். சான்றோர் பெருமக்களே, திருவள்ளுவ பெருந்தகை காமத்துப்பாலில் நலம் புனைந்து உரைத்தல் எனும் அதிகாரத்தில் ஒரு அழகான குறட்பா பாடியிருக்கிறார். அனிச்சப்பூ கால் களையாள் பெய்தாள் நுசுப்பிற்கு நல்ல படாப்பறை. திருவள்ளுவர். ஒருவள் தன் மென்மை அறியாமல் அனிச்ச மலர்களை காம்பு களையாமல் தன் தலையில் சூடினாள். காம்பு எடுக்கல, தன் தலையில் சூடினாள். அவற்றால் நொந்து வருந்தும் அவள் இடைக்கு பறைகள் நல்லனவாக ஒலியா. பறைகள் நல்ல பறையாக ஒலிக்காதான். மணப்பறையும் இருக்கிறது, பிணப்பறையும் இருக்கிறது. இங்கே இது நல்ல பறையாக ஒலிக்காதான். என்ன பொருள்? மென்மையானது அனிச்ச மலர், அதை தலையில் வச்சாளாம். பறைகள் நல்லனவாக ஒலியான்னா இடுப்பு உடஞ்சி போச்சான். திருவள்ளுவர் மிக அழகாக பெண்ணின் இயல்பை, பெண்ணின் நுசுப்பின் இயல்பை, இடையின் மென்மையை மிக அழகாக கூறுகிறார். ஆக அனிச்ச பூக்களை காம்பு களையாமல் ஒருவள் தன் மென்மை அறியாமல், தெரியல அவளுக்கு அவளை எவ்வளோ மென்மையானவள்னு, அவள் இடுப்பு எவ்வளோ மென்மையானு தெரியல, தலையில் வச்சா இடுப்பு உடைந்து விட்டது. இப்படி மிக அழகாக பாடியிருக்கிறார் திருவள்ளுவர் நலம் புனைந்து உரைத்தல்ல. இதே கருத்தை திருத்தக்க தேவரும் சீவக சிந்தாமணியில் நமக்கு எடுத்து சொல்லுகிறார். காதல் மாமன் மடமகளே கருங்குழல் மேல் வண்டு இருப்பினோ, காதல் மாமன் மடமகளே கருங்குழல் மேல் வண்டு இருப்பினும் ஏதமுற்று முறியும் நுசுப்பு என்று உன் இயல்பு ஏத்துவேன். ஓதம் போல உடன்று உடன்று நைய நீ ஒன் தாமரை கோதை போல்வாய் ஒன் தாமரை கோதை போல்வாய், ஒளித்து ஒழிதல் கொம்பே குணனாகுமே, கொம்பே குணனாகுமே. மென்மையான அனிச்ச மலர் வைத்ததால் இடுப்பு உடைந்து போய்விட்டது திருவள்ளுவர். திருத்தக்க தேவரும் அப்படி சொல்லுகிறார். பவதத்தன் அனங்கமா வீணையை எண்ணி, அவ இல்லை, அவளை எண்ணி வருந்துகிறான். பவதத்தன் அனங்கமா வீணை தன் காதலியை எண்ணி வருந்துகிறான். என் காதல் மாமன் மகளே, தாமரை மலர் மேல் இருக்கின்ற திருமகளே, அவ திருமகளா லக்குமியா, என் மாமன் மகளே, தாமரை மலர் மேல் இருக்கின்ற திருமகளே, பூங்கொம்பு போன்றவளே, பூங்கொம்பு போன்றவளே, உன் இடுப்பு எப்படிப்பட்டது? சிறிய வண்டு உன் தலைமேல் உன் தலைமுடியில் அமர்ந்தாலும் உன் இடுப்பு ஒடிந்து விடுமே சொல்கிறான். ஏதமுற்று முறியும் நுசுப்பு என்று நான் ஏத்துவேன், உன் இயல்பு ஏத்துவேன். உன் பண்பு, உன் தன்மை, உன் இடுப்பின் மென்மை எப்படிப்பட்டது? ஒரு சின்ன வண்டு தன் காதலி அனங்கமா வீணையின் தலைமேல் உட்கார்ந்தால் என்ன ஆகுமா? அந்த அனங்கமா வீணையினுடைய இடுப்பு ஒடிந்து போய்விடுமா? ஏதமுற்று முறியும் நுசுப்பு என்று திருத்தக்க தேவரும் சொல்லுகிறார். இன்னும் மேலே சொல்கிறார் அவன், எப்படி கடல் அலை பாய்ந்து பாய்ந்து கரையை நோக்கி பாய்ந்து பாய்ந்து இந்த கரையை கடக்க வேண்டும் என்று எண்ணி அலை கரையின் மீது மோதி மோதி அந்த கரையை தாண்ட முடியாமல் தோல்வியுற்று திரும்பி வந்து வருந்துமோ வருந்துகிறதோ, அதுபோல நான், பவதத்தன் சொல்கிறான், நான் அனங்கமா வீணை உன்னை பார்க்க வேண்டும் என்று விரும்பி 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 என் மனம் ஏங்குகிறது. ஆனால் உன்னை நான் பார்க்க முடியாமல் இருக்கிறேன். நீ எங்கே போய் ஒளித்து கொண்டாய் அனங்கமா வீணை, நீ எங்கே போய் ஒளித்து கொண்டாய்? குணனாகுமே, இது நல்லதா? நான் இப்படி ஏங்குறேனே, நீ போய் எங்கேயோ ஒளிச்சுக்கிட்டியே, இது நன்றா, இது சரியா அப்படின்னு கேட்குறான். தன் காதலியை நினைந்து அவன் வருந்துகிறான். இது நன்றா, குணனாகுமேன்னா இது நல்லதா, இது சரியா? ஆக வள்ளலார் கூட கேட்பார், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபினில் யான் ஒருவன் என்றோ, வகையறியேன். இந்த ஏழைப்படும் பாடு உனக்கு திருவுளச் சம்மதமோ? இது தகுமோ? இது முறையோ? இது தர்மந்தானோ? பெருமானே, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே, இந்த உலகத்தில் இருக்கிற மக்களெல்லாம் எப்படி துன்பப்படுகிறார்கள் என்று நான் இப்படி வருந்துறேனே, இப்படி வருந்துற மாதிரி என்னை வச்சிருக்கேப்பா இறைவனே, இது தகுமா? இது சரியா? இது முறையா? இது தர்மந்தானான்னு வள்ளலார் இறைவனை நோக்கி கேட்பது போன்று பவதத்தன் தன் காதலி அனங்கமா வீணையை நோக்கி இது சரியா? இது நல்லதா? இது தகுமா? இது முறையா? இது தர்மந்தானோ என்று பவதத்தன் கேட்பதாக திருத்தக்க தேவர் நமக்கு சீவக சிந்தாமணியில் கூறுகிறார். சான்றோர் பெருமக்களே, திருவள்ளுவரும் திருத்தக்க தேவரும் பெண்ணின் இடையின் மென்மையை எப்படி பாடியிருக்கிறார்கள் பார்த்தீர்களா? பாடியிருக்கிறார்கள் பார்த்தீர்களா? அதைத்தான் இந்த திரைப்பட பாடல் இந்த அடி கூட நமக்கு சொல்லும். நடையா இது நடையா, ஒரு நாடகமன்றோ நடக்குது. இடையா இது இடையா, அது இல்லாதது போல் இருக்குது. நன்றி, வணக்கம்.